வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் 11இலிருந்து 15வது பகுதி வரை வாசித்துள்ளேன். போன வீடியோவில் கேள்வி நேரமாக சில கேள்விகள் கேட்டிருந்தேன். அதன் விடைகளை காண்போமா? வாருங்கள். பதில் 1. பிராயோபவேசம் என்பது உயிர் நீத்தல், உண்ணாமல் பட்டினி இருந்து உயிர் விடுதல். தமிழில் வடக்கிருத்தல் என்று சொல்லப்படும். 2. பிராயோபவேசம். 3. அத்திரி, விசுவாமித்திரர், நாரதர், வியாசர், பிருகு, கௌதமர். 4. தேவரிஷி, பிரம்மரிஷி, மகரிஷி, ராஜரிஷி. 5. ஒரு பசுமாட்டின் மடியில் பாலை கறக்கும்போது அந்த பாத்திரத்தில் பால் பாதி நிரம்பும் வரையான நேரமே கோதோகன காலம் என்பதாகும். 6. திதி சொல்லாமல், அதாவது முன்கூட்டியே அறிவிப்பு இல்லாமல் திடீரென வருபவர்களுக்கு அதிதி என்று பெயர். இப்படிப்பட்டவர்கள் தேவதைகளுக்கு ஒப்பாவார்கள். 7. கட்வாங்க ராஜா. 8. ஸ்ரீமத் பாகவதம் கேட்பதாகும். 9. மரணத்தை எதிர்நோக்கும் தருவாயில் நிற்கும் மனிதன் என்ன செய்ய வேண்டும்? எதனை கேட்க வேண்டும்? எதனை நினைக்க வேண்டும்? எதனை உபாசிக்க வேண்டும்? எவற்றை பேச வேண்டும்? அதை எனக்கு சொல்ல வேண்டும் என்று யாசிக்கிறார். 10. கண்ணன் அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூபம். 11. விராட் ஸ்வரூபத்தில் பகவானுக்கு வைகுண்டநாதன், அதாவது வைராஜன் என்று பெயர். 12. விராட் ஸ்வரூபத்தில் விராட் புருஷனுக்கு ஜனலோகம் முகம், தபோலோகம் நெற்றி, சத்தியலோகம் தலை, திக்குகளே காதுகள், அஸ்வினி தேவர்களே விராட் புருஷனின் மூக்குகள், அக்னி வாய், சூரியன் கண்கள், இரவும் பகலும் 2 இமைகள், வருணன் முகவாய்க்கட்டை, ரசங்களே அவருடைய நாக்கு ஆகும். 13. விராட் புருஷனின் பாதமூலம் பாதாளம் ஆகும். 14. சத்தத்தை கிரகிக்கக்கூடிய இந்திரியத்திற்கு சுரோத்ரேந்திரியம் என்று பெயர். 15. நாசி சம்பந்தப்பட்டது கிரானேந்திரியமாகும். 16. பிரபஞ்சம் விராட் புருஷனுடைய சொரூபத்தில் காணப்படுகிறது. 17. பகவானுடைய மிகப்பெரிய ரூபத்தை மனதில் நினைத்து கொண்டு தியானம் செய்தால் புலன்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று ஸ்ரீ சுகர் கூறினார். 18. நமக்கு விருப்பமான பகவானின் திருமேனியை நினைவில் கொண்டு தியானம் செய்ய வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தியும் தியானம் செய்ய வேண்டும். 19. தியானத்தில் ஆசனம் மிக முக்கியமானதாகும். 20. தியானம் செய்வதால் கோபம், தாபம், நோய் நொடி இவை நம்மை விட்டு அகலும். 21. முடியவில்லை. 10 நிமிடங்கள் தியானத்தில் அமர்ந்த பரீட்சித் தியானம் செய்ய முடியாமல் ஓடி வந்து ஸ்ரீ சுகர் கூறியது எதுவும் தனக்கு புரியவில்லை என்றார்.
22. பகவானின் விராட் சொரூபத்தை நன்கு தேர்ந்த ரிஷிகளால் தான் நினைத்து தியானிக்க முடியும் என்று ஸ்ரீ சுகர் கூறினார். 23. தியானிப்பதற்கு ஒரே வழி மனதினை ஒருநிலைப்படுத்தி பெருமானுடைய அழகான திருமேனியை நினைக்க நினைக்க நம்முடைய கண், காது, மூக்கு, வாய், உடல் இவை அனைத்தும் நம் கட்டுப்பாட்டிற்குள் வரும். பெருமாளுடைய திருமேனி சத்துவகுணத்தின் வடிவம். அதை நினைக்க நினைக்க நமக்கு பல நன்மைகள் ஏற்படும் என்று ஸ்ரீ சுகர் பரீட்சித்திற்கு சரியான தியானத்தை பற்றி எடுத்துரைக்கிறார். 24. திருப்பாணாழ்வார். 25. பகவத் தியான சோபானம், அதாவது பகவானை நாம் தியானிக்கும் பொழுது எப்படி தியானிக்க வேண்டும் என்பதற்கான படிக்கட்டுகள். 26. சுவாமி வேதாந்த தேசிகன். 27. நம்முடைய கை விரல்களானது பகவானுடைய நாமத்தை கூறி எண்ணுவதற்கு அளிக்கப்பட்டதாகும். 28. நமது காதானது பகவானுடைய நாமத்தை கேட்க வேண்டும், அவருடைய சரித்திரத்தை கேட்க வேண்டும். 29. நம்முடைய புலன்கள் ஒவ்வொன்றும் பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவே படைக்கப்பட்டவை. அப்படி பயன்படாத புலன்கள் இருந்தும் பயனில்லை. 30. நீ முகுந்தனின் திருவடிகளில் மனத்தை வைக்கும்படி குலசேகர பெருமாள் கூறுகிறார். 31. பரீட்சித்து ஸ்ரீ சுகரிடம் இந்த உலகம் எப்படி சிருஷ்டிக்கப்படுகிறது, எப்படி காக்கப்படுகிறது, எப்படி அழிக்கப்படுகிறது என்று தெரிந்து கொள்ள ஆசை என்றார். 32. பிரம்மம் என்பவர் ஸ்ரீமன் நாராயணன். 33. அகங்காரங்கள் மூன்றாகும். 1 சாத்வீக அகங்காரம், 2 ராஜச அகங்காரம், 3 தாமச அகங்காரம். 34. நம்முடைய தோலினால் தொடு உணர்வை தெரிந்து கொள்ளலாம். 35. சத்வாரக சிருஷ்டி அல்லது வியஷ்டி சிருஷ்டி. 36. பஞ்ச தன்மாத்திரங்கள். அவை சப்த, ஸ்பர்ச, ரூப, ரச, கந்த எனப்படும். 37. வேலை செய்வதற்கான புலன்கள் 5. அவை வாக்கு, பாணி, பாயு, பாத, உபத்ஸ்வம் ஆகும். 38. அத்வாரக சிருஷ்டி, அதாவது சமஷ்டி சிருஷ்டி. 39. மனம். 40. 24 தத்துவங்கள். விடைகளை தெரிந்து கொண்டீர்களா? மீண்டும் கேள்வி நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.